ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சேர்க்கும். நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள். இந்த காலகட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நாம் ஆறுமுகனை வழிபட அவை சூரியனை கண்ட பனி போல் உடனே விலகிடும். ஆறு முகங்களும் பனிரெண்டு கரங்களும் நமக்கு துன்பம் வருவதற்கு முன்பே அந்த துன்பத்தை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய ஒரு சக்தியாக முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து நின்னுடுங்க. அத்தகைய முருகனை வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள் நாளைய தினம், தை மாதத்தோட கடைசி செவ்வாய். இந்த தை மாதத்தோட செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்களாக கருதப்படுது. நாளை தான் நமக்கெல்லாம் கடைசி வாய்ப்பு. அதனால யாருமே தவற விட்டுடாதீங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அது இல்லாமல் நம்மளுடைய சேனல்ல முருகனுக்கென்று பிரத்யேகமாக நிறைய வழிபாடுகள், சொந்த வீடு வேண்டி இந்த தை மாதத்தில் தேங்காயும் உப்பும் வைத்து நாம் ஒரு சிறப்பான வழிபாடு செய்யும் பொழுது சித்திரையிலேயோ வைகாசியிலேயோ அந்த வீட்டில் நிலம் வீடு தொடர்பான நல்ல செய்திகள் வந்தே தீரும். ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, அல்லது முடிந்த அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பாங்க, அல்லது அட்வான்ஸாவது அந்த சித்திரை மாதத்திலேயோ வைகாசி மாதத்திலேயோ அவங்க கொடுத்துருப்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுள் தான் நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுள். நிறைய பேர் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இன் இப்போ வந்து ரொம்ப பாப்புலரான கடவுள் முருகர் தான். முருகருக்கு ரொம்ப சக்தி இப்போ அதிகமாக வந்துடுச்சு. ஏன்னா நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் முருகர், வெற்றிலை தீபம், வேல்மாறல் பாராயணம் இதை தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முருகருடைய சக்தி எப்பொழுதும் ஒரே போல தான் இருக்குது. ஆனால் மக் நம்புகிற மக்கள், முருகனை முழு மனதாக ஏற்றுக்கொண்ட மக்களோட எண்ணிக்கை தான் நாளுக்கு நாள் அதிகமாக்கி கொண்டே இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் சில அற்புதங்களை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் முருகர் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறார். ஒரு வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்படி தீரும்னே நமக்கு தெரியாது. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா முருகர் பெயர் கொண்ட ஒரு நபர், அது கந்தசாமியோ கதிர்வேலோ சக்திவேலோ யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ற மாதிரியே நம்ம கிட்ட பேசுவாங்க. நம்முடைய பிரச்சனை அவர்களுக்கு என்னவென்றே தெரியாது. ஆனா நம்முடைய பிரச்சனையை தீர் தீர்ப்பது மாதிரியே நமக்கு ஒரு தெளிவான மனதை தருவது மாதிரியே அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்னோட பேர் இந்த பேர், என்னோட ஊர் இந்த ஊருன்னு சொல்லும்போது தான் நமக்கு சம்பந்தமே இல்லாமல் என்னடா இவர் பேர் முருகர் பேராக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். இன்னும் நிறைய பேர் நான் நீங்கள் சொல்றதெல்லாம் செய்கிறேன், வெற்றிலை தீபம் ரெண்டு வருஷமா போடுறேன், ஒரு மாற்றம் கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனிச்சாங்கன்னா முருகர் அவர்களோடு எல்லா சந்தர்ப்பங்களிலும் இருப்பதை அவங்களாகவே உணர முடியும். இந்த அவசர கதியில இருக்கிறவங்களால தன்னை சுற்றி நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல கூர்ந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க கூட இருப்பார், அவங்களை வழி நடத்திக்கிட்டு தான் இருப்பார். அதனால் முருகர் எப்பொழுதும் நம்மை வழி நடத்துவார் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கிட்டு அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். நாளைய தினம் நாம் வந்து ஒரு சிறப்பான வழிபாடு தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நாங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம், அதுக்கான பரீட்சைக்கு படிச்சிட்ருக்குறோம், பட் வந்து மார்க் வந்து ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் சீட்டு அந்த ஜாபுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எங்களுக்கு வரல அப்படிங்கிறவங்க, இல்லை நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன் ஆனால் சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு சம்பள உயர்வு வேணும். இன்னும் சில பேர் நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை நான் செய்கிறேன், சம்பளமும் எனக்கு கிடைக்கிது, ஆனால் நான் செய்யக்கூடிய வேலையில் எனக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டோ அல்லது பதவி உயர்வோ எனக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிறவங்க. ஒரு நல்ல வேலையில் தொடர்ந்து என்னால் நீடிக்க முடியல, ஒரு மாதம் போகிறேன், அதுக்கப்புறம் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வருது, திரும்ப நான் நின்றுடுறேன், திரும்ப நான் அடுத்த வேலை தேடிட்டு அதில் போனாலும் என்னால் நீடித்து அந்த வேலையை செய்ய முடியல, தடங்கள் நிறைய வருது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க. ஸோ என்ன மாதிரி வேலையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேலைக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வேலை தொடர்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை நாளைய தினம் நீங்கள் முருகனை வேண்டி உங்கள் வீடுகளில் போடலாம். செவ்வாய் கிரகத்தோட அதிபதி தான் முருகரும் துர்கையும். செவ்வாய் கிரகத்தோட தானியம் துவரம் பருப்பு. இந்த வேலை விஷயமாக கஷ்டப்படுறவங்க வார வாரம் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவதை காட்டிலும், வெற்றிலை தீபமும் ஏற்றலாம், தவறு கிடையாது, ஆனால் இந்த துவரம் பருப்பு தீபம் வந்து மேலும் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. தலை குளிக்க முடிஞ்சால் அன்றைக்கி காலையில் தலை குளிங்க. அசைவம் கட்டாயமாக சாப்பிடாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கோ சிலைக்கோ செவ்வரளி மலர்கள் போட்டு பூ பூக்கள் பொட்டெல்லாம் வச்சு தீபம் ஏற்றிடுங்க. சாதாரணமான கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றிட்டு இந்த தோரம்பருப்பு தீபத்தை மட்டும் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ, ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் ஏற்றி வச்சுட்டு ஒரு கற்கண்டு, காஞ்ச திராட்சை, ரெண்டு வாழைப்பழம் அல்லது ஒரு டம்ளர் பால் மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்க.
எப்படிப்பட்ட சிக்கல் தடை உங்களுக்கு வேலையில் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கள் இதை தொடர்ந்து செய்ய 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 எல்லா தடைகளும் விலகிடும். உங்களுடைய வழி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் நீங்கும். உங்களுக்கு அங்கீகாரம், பாராட்டுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். அரசாங்க வேலை அதுவும் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டுக்கு செல்லணும், அதுக்கு விசா ப்ராசஸில் டிலே ஆகுது, இல்லை எனக்கு வேற பிரச்சனை இருக்குது, அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். முருகன் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பார். ஏன்னா தெய்வ வழிபாட்டை காட்டிலும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பது எவ்வளவு சிறந்ததோ அதே போலவே சில மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது நமக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து சேரும். ஸோ அந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றிட்டு என்ன மந்திரத்தை நம்ம மனமுருகி சொல்லணும், ஆறு முறை அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், அடுத்த வாரமே கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நாளைய தினம் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் துவரம்பருப்பு தீபம் தாங்க. நீங்கள் இத்தனை நாட்களாக துவரம்பருப்பு தீபம் ஏற்றி இருந்தாலும் இந்த ஒரு நாலு வரி மந்திரத்தை நீங்கள் இதனோடு சேர்ந்து உச்சரிங்க. ஆறு முறையாவது நீங்கள் குறைந்தபட்சம் உச்சரிக்கணும். அதை மாதிரி நீங்கள் உச்சரிக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் இப்போ காலையில் ஆறு டு ஏழு ஏற்றுறீங்கன்னா அதுவே போதுமானது. சில பேர் வந்து மூன்று செவ்வாய் ஹோரை நேரத்துலையும் ஏற்றணுமான்னு கேட்குறாங்க. ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஏற்றி முருகனிடம் வழிபாடு செய்தாலே போதுமானது. இப்போ நம்ம தீபத்தை அழகாக ஏற்றிடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றியாச்சுங்க. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி கூட வேண்டாம், அரை கைப்பிடி துவரம்பருப்பு இருந்தாலே போதுமானது. மறுநாள் இந்த துவரம்பருப்பை நம்ம பறவைகளுக்கு உணவாக வச்சிடலாங்க. இது வந்து ஒரு மணி நேரம் எரிந்தால் போதுமானது. இப்போ நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த நான்கு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வேலை கிடைக்க முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. ராஜ ராஜ சகோத் பூதம் ராஜிவாயத லோசனம் ரதீச கோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம். இதை வந்து ஆறு முறை நீங்கள் உச்சரிக்கணுங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.